மாங்காய் பொடி சாதாரணமாக மாங்காயில் நாங்கள் பண்ணுறதில்ல. ஒரு beta carotene vitamin A rich இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து அல்ஃபோன்சா மாங்காய், அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து காசா வெரைட்டிஸான மாங்காய். நாங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட காசா வெரைட்டிஸ் மாங்காயில இருந்து மட்டும்தான் பொடி எடுக்கிறோம். குழந்தைகளுக்கு எல்லாமே கொடுக்கலாம். அந்த காலத்திலே சொன்னாங்க, மாதா ஊட்டாத சொற்றை மாங்கனி ஊட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பொடியை வந்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னீங்கன்னா, மாம்பழ பார் அப்படின்னு பண்ணுறோம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னால் நெய் மட்டும்தான் நாங்கள் அதில் சேர்க்குறோம், நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். அடுத்து வந்து நெல்லிக்காய் மவுத் ஃப்ரெஷ்னர் பண்ணுறோம். நெல்லிக்காய் மவுத் ஃப்ரெஷ்னர் வந்து நாட்டு நெல்லிக்காய், அந்த மலையில் விளையிற நெல்லிக்காயிலேருந்து நாங்கள் அதை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கேன். இந்த வருஷம் நாங்கள் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி 8வது பேட்ச். இந்த 8வது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா உமா மகேஸ்வரியை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா சில பொடி வகையெல்லாம் செய்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க சொல்ல நம்ம கேட்கலாம், சரிங்களா?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஆர் Uma Maheswari. நான் தேனி மாவட்டத்தில் இருக்கிற போடிநாயக்கனூர் என்ற ஊர்லேருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து ஒரு விவசாயி, பெண் விவசாயி. நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்தில் காப்பி, மிளகு, அதோட வந்து மா, பலா, வாழை எல்லாமே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய பொருட்கள் வந்து ஆர்ஆர் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற நேமில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நாங்கள் விவசாயியாக இருக்கிறதுனால விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது விலை இல்லாமல் போயிடும். விலை இருக்கிறப்ப விளைச்சல் இல்லாமல் இருக்கும். அப்போ அதில் இருந்து நம்ம ஏதாவது பண்ணணும், ஒரு விவசாய இதில் இருக்குது, விவசாயிக்கான மதிப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக எங்கள் இதில் இருக்கிறது எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற பொருட்கள்லேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் தயாரிக்கணும்னு நாங்கள் விரும்பினோம். மாங்காய் பொடி, ஆம்ச்சூர் பவுடர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ட்ரை மாங்காய். அது வந்து மாங்காய் பொடி அப்படின்னா சாதாரணமாக மாங்காயில் நாங்கள் பண்ணுறதில்ல. ஒரு beta carotene vitamin A rich இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து அல்ஃபோன்சா மாங்காய், அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து காசா வெரைட்டிஸான மாங்காய். நாங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட காசா வெரைட்டிஸ் மாங்காயில இருந்து மட்டும்தான் பொடி எடுக்கிறோம், வேறு எந்த இதுலையுமே இருக்கும். ஏன்னா பீட்டா கரோட்டின் விட்டமின் ஏ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கு எல்லாமே கொடுக்கலாம். அந்த காலத்திலே சொன்னாங்க, மாதா ஊட்டாத சொற்றை மாங்கனி ஊட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த பொடியை வந்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னீங்கன்னா, புளிப்பு ருசிக்காக. சில சித்த மருந்து எல்லாம் சாப்பிட்றப்ப புளி சேர்க்கக்கூடாது, சிலருக்கு புளி சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க புளிப்பு சுவைக்காக இந்த மாங்காய் பொடியை நம்ம ஆட் பண்ணி எல்லாத்துலேயுமே சாப்பிடலாம்.
ஒரு மோரில் கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுல வந்து நம்மளுக்கு வந்து பசி உணர்ச்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து மாம்பழ பார் அப்படின்னு பண்ணுறோம். மாம்பழத்துலேருந்து சாக்லேட் மாதிரி நாங்கள் அதை பண்ணுறோம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல், இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னால் நெய் மட்டும்தான் நாங்கள் அதில் சேர்க்குறோம், நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். அடுத்து வந்து நெல்லிக்காய் மவுத் ஃப்ரெஷ்னர் பண்ணுறோம். நெல்லிக்காய் மவுத் ஃப்ரெஷ்னர் வந்து நாட்டு நெல்லிக்காய். எங்கள் இதில் வந்து வடக்கு மலை, நார்த் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மேற்கு தொடர்ச்சி மலை, வடக்கு மலை அப்படின்னு சொல்லி அந்த மலையில் விளையிற நெல்லிக்காயிலேருந்து நாங்கள் அதை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதிலே வந்து மலைவாழ் மக்கள் வேலை கொடுக்குறோம். மலையிலேருந்து அவங்க அந்த நெல்லிக்காயை கொண்டாந்து எங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதிலேருந்து நாங்கள் மவுத் ஃப்ரெஷ்னர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அது வந்து நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. எல்லாருமே வெளியே நம்மளை மாதிரி வேலை செய்கிறவங்க, வெளியே இதாக இருக்கிறவங்களுக்கு விட்டமின் சி அதில் ரிச் நிறையா இருக்குது. அதில் நாங்கள் லெமன் எல்லாமே சேர்க்குறதுனால இப்போ நம்ம ரொம்ப நேரம் பேசுகிறோம் செய்கிறோம், அப்போ டயர்டாயிடுவோம். ஸோ அந்த த்ரோட்டோட பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது நல்லா யூஸ் ஆகுது. அடுத்தது செவ்வாழை பழத்தில் பொடி பண்ணுறோம். அந்த செவ்வாழை பழ பொடியை வந்து நம்ம பாலில் கலந்து அப்படியே சாப்பிடலாம். இப்போ இதில் வந்து நாங்கள் வந்து கிராமத்தில் இருக்கிற விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் அவங்கள மட்டும்தான் வேலைக்கு கூப்பிடுவோம். நாங்கள் குழு இது பண்ணியிருக்கோம், மகளிர் குழு. அந்த மகளிர் குழுவில் கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு விவசாயத்தில் பாதி நாள் வேலை இருக்கும், பாதி நாள் வேலை இல்லாமல் இருக்கும். அந்த வேலை இல்லாத நேரத்தில் எங்கள் யூனிட்டுக்கு அவங்கள கூப்பிட்டு இது பண்ணுவோம். இந்த இடத்துல எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பையும் இதையும் கொடுத்த ஆண்டாள் ஆழ்வார் மேடம் அவங்களுக்கும் எங்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். எங்களுடைய ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பி வைப்போம். ஆல் இண்டியா லெவலில் நாங்கள் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
Uma Maheswari மிக சிறப்பாக பேசுனாங்க. பாருங்க, வந்து படபடன்னு பொரிஞ்சு தள்ளிட்டு போயிட்டாங்க. ஒரு மாங்காய் பவுடரை பற்றி எவ்வளோ அழகாக சொன்னாங்க. மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இந்த மாம்பழத்தில் வந்து சாக்லேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நாங்கள் அந்த சாக்லேட்டு, மாம்பழத்தில் பண்ண சாக்லேட்டாக சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஆமாம் மேடம்,
நாங்கள் நீங்கள் கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்க.
தாராளமாக சாப்பிடலாம் மேடம்.
அப்புறம் அவங்களுடைய மாங்காய் பவுட்ரு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. மாங்காய் பவுட்ரு வேணுன்றவங்க அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. இந்த பார்க்கும்போதே எனக்கு வாயில் எச்சி ஊறுது. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நீங்கள் இதில் வந்து நார்மல் சர்க்கரை போடல இல்லையா?
நாட்டு சக்கரை மட்டும்.
நாட்டு சர்க்கரை போட்டு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இவங்களோட டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். சரிங்களா? Thank you, நன்றிங்க.